தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். அரசியலை விட்டு விலகி ஓடுகின்றார் என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கிறோம். அரசியலை விட்டு விலகி ஓடுகின்றார் நடிகர் விஜய், அரசியலிலிருந்து விலகி ஓடுகின்றார் என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். நடிகர் விஜய் முதலமைச்சர் கனவோடு இந்த அரசியல் கட்சியை ஆரம்பித்தார். அவரை வழிகாட்ட சரியான அரசியல் ஆலோசகர்கள் இல்லை. அரசியல்வாதிகள் யாரும் அவருக்கு ஆலோசனை உறுப்பினராக இல்லை. அரசியல் அனுபவமற்றவர்கள் தான் அவருக்கு அரசியல் ஆலோசகர்களாக இருக்கின்றனர். அரசியல் என்றால் கிலோ என்ன விலை என்று கேட்கின்ற அளவுக்கு அவர்களது அரசியல் அனுபவம், அவர்களுடைய செயல்பாடுகள் உள்ளது. இதனால் விஜய் பல சட்ட சிக்கல்களை சந்தித்துள்ளார். கரூர் சம்பவத்துக்கு பிறகு அவருக்கு நல்ல ஆலோசகர்கள் தேவைப்படுகிறது. ஆனால் யாரும் இல்லை. இந்த சூழ்நிலையில் கட்சியை அவரால் கட்டமைக்கவில்லை. கட்சியில் மாநில பொறுப்பாளர்கள் கூட நியமிக்கப்பட முடியவில்லை. மாவட்ட செயலாளர்கள் மட்டும்தான் நியமித்துள்ளார். மாநில இளைஞர் பாசறை, மகளிர் பாசறை, தொழிலாளர் பாசறை, வழக்கறிஞர் அணி, எந்த இளைஞர் அணி, மாணவர் அணி என்று எந்த அணிகளுக்கும் பொறுப்பாளர்கள் நியமிக்கப்படவில்லை. கிளைக்கழகம், ஒன்றிய கழகங்கள் கட்டமைக்கப்படவில்லை. இப்பொழுது கரூர் பிரச்சனை அவரை மனநோக செய்துவிட்டது. கரூர் பிரச்சனைக்கு பிறகு அவருடைய பெயர் டேமேஜ் ஆகியுள்ளது. ஆகவே தன்னால் அரசியலில் சாதிக்க முடியாது என்று கருதி அரசியலிருந்து விலக முடிவு செய்துள்ளதாக கூறப்படுகிறது. விரைவில் அவர் அரசியலிலிருந்து விலகலாம் என்று கூறுகின்றனர். ஆனால் தமிழக வெற்றி கழக நிர்வாகிகள் அரசியலில் அவர் ஈடுபட வேண்டும், தொடர்ந்து இருக்க வேண்டும் என்று வலியுறுத்தி வருகின்றனர். இருதலை கொல்லி எறும்பு போல நடிகர் விஜய் தவிக்கிறார்.